தோசை இங்கே கண்டால் கல்வனை வழிப்பான் தானே, தன் கட்டி அணைத்து முத்தம் கேட்டால் ஓடி வருகிறான் வீரன். தோசை இங்கே கண்டால் கல்வனை வழிப்பான் தானே, தன் கட்டி அணைத்து முத்தம் கேட்டால் ஓடி வருகிறான் வீரன். நான் அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் பண்பாய் பாடுவேன் பாட்டம், நான் ஆடுவேன் ஆட்டம் பாடுவேன் பாட்டம் ஓடி வருகிறேன்.
என்ன பாரு கண்ணாடி, ஏக்க வரும் தன்னாடி. என்ன பாரு கண்ணாடி,
அத்தம் போல நடைநடைத்து அழகாய் ஆடுவேன் ஆட்டம், தன் ஆடி உடல் அப்புறம் தாண்டா ஓடி வருகிறேன் கூட்டமே. அத்தம் போல நடை நடத்தி அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் ஆடி உடல் அப்புறம் தாண்டா ஓடி வருகிறேன் கூட்டம். நான் அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் பண்பாய் பாடுவேன் பாட்டு, நான் ஆடி முளைத்து ஓடி முளைத்து மண்பாய் ஆசை.
என்ன பாரு கண்ணாடி, ஏக்க வரும் தன்னாடி.
அது கேளு அக்கா.
ஏண்டி அவ பாரு என்ன ஒரு சந்தோஷமா சொல்றா பாரு.
ஆமாக்கா, எனக்கு இருக்குக்கா.
உனக்கு எந்த ஒரு சந்தோஷமா இல்லையா? ஆ சொல்லுடி.
சொல்லட்டுமா? கோபக்கார மச்சானு இல்ல, என் மச்சா கொடுமை செய்ய மச்சானு இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானு இல்ல, என் மச்சா கொடுமை செய்ய மச்சானு இல்ல. சிரிச்சிடுவா முளைச்சிடுவா, சிரிச்சிடுவார் முளைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார்.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட
நடந்ததும் இல்லை. தாங்கிடவா ஏங்கிடவா, தாங்கிடவா ஏங்கிடவா, தங்கமேனு கூப்பிடவா.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
எதிரலைக்கு போனதினாலே என் மச்சா என்ன மறந்து போவது என்ன?
எதிரடிக்க போனதினாலே என் மச்சான் என்ன மருந்து போனது இல்லை.
எதிரலைக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போவது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்தது என்ன?
போட்டு வந்தேன்.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, என் கிட்ட பருவ மீறி நடந்ததும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுப்பு மீறி நடந்ததும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, என் கிட்ட பருவ மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகினை கூப்பிடுவார்.
ஆசையோடு பேசிடுவார், அன்பேனு கூப்பிடவா.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
ஏண்டி வாங்குறீங்க?
ஆ
மலரவனை வந்தோம் சந்தோஷமா ஆடணும் பாடணும்.
ஆமாக்கா.
இருந்தாலும் உடம்பெல்லாம் ஒரே வேர்வையே விட்டு கச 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 கசன்னு இருக்குது.
அப்படியா?
அதனால இதை தெரிஞ்ச பத்திய நீரோடை, இந்த நீரோடையில போய் ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம் வாங்கடி.
ஆ ஐயோ
எது அதுதான் நீரோடையா?
ஆமாண்டி.
அக்கா, எனக்கு நீச்சலே தெரியாதுக்கா.
ஆ அடிப்பாவி, இவளுக்கு நீச்சல் வேணும் உனக்கு தெரியுமா?
அடிப்பாவி, எனக்கு தெரியுமா
ஊடகரா அவளுக்கு தெரியுது, உழைக்காட்ட இருக்கிற உனக்கு நீச்சல் தெரியலன்னு சொல்றியே, என்ன செஞ்ச கத்துக்காத.
எனக்கு தெரியாதுக்கா. அக்கா தெரியாதுன்னா தெரியாது.
அம்மா?
ம்
அந்த நீரோடையில குடிக்க போறேன் இல்லையா, அதுல மீன் குஞ்சு இருக்குமா?
ஆமாண்டி. அது நடி பண்ண போது கடிச்சாக்க கிள்ளி போட்டு தலையே.
கடிக்குமா? அது வேணாம்.
ஏண்டி வாங்கடி போயிட்டு ஜாலியாக சின்ன வயசுல குளிச்சுண்டி. அதெல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கு, அதில் போய் குளிக்கணும்னு போல இருக்கு.
அப்படி சரி சரி, இப்படியே பேசிக்கொண்டுதான் நேரம் போவது தெரியாது.
புறப்பட போகலாமா?
வாங்க
போகலாம்
வாங்க.
போகலாம்.
வாங்கக்கா.
என்னுடைய அம்மாவிடத்தில் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன், இந்நாட்டு மன்னரை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் நேரமாகிவிட்டது. தண்ணி தாகமோ அதிகமாக இருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஆற்றுக்கு சென்று தண்ணி குடித்து விட்டு பிறகு செல்லுகிறேன் மன்னரை பார்ப்பதற்காக.
அம்மா, என்னை யாராவது
எனது யாரோ ஒரு பெண் குரல் கேட்கிறது. யாராக இருக்கும் பெண்ணே?
பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. தவறி விழுந்துட்டு மூச்சு இருக்கா? மூச்சு இருக்கிறது. வயிறு நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆபத்துக்கு பாவல்ல, வழுத்தாத்தி தண்ணி எடுத்துருவோம்.
ஐயோ சனி, ஐயோ. ஆமா, நீங்க யார்? நீங்க எப்படி வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
இருமா, அவசரப்படாது இருமா. ஆமா, நீங்க யாரு? தன்னந்தனிமா வந்திருக்கீங்க, ஆத்துல விழுந்துட்டு இருக்கீங்க, யாரு நீங்க?
என்னங்க, நான் இந்நாட்டு இளவரசி. என்னுடைய பேர் வேள்விங்க. நான் தன்னந்தனிமையா வரல, என்னுடைய தோழிகளோட தான் நான் வந்தேன். நான் ஆமாங்க.
இந்நாட்டு இளவரசியா? இளவரசி சொல்ற இதுவரை உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
நான் வெளிநாட்டுல இருந்து நான் இப்போ தான் நான் வந்திருக்கிறேன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க. ஆமா, நீங்க யார்?
அவங்க தோழிலாம் எங்க போயிட்டாங்க?
நீங்க என்னுடைய தோழில நான் ஆத்துல வந்து பார்த்து பயந்து ஓடி இருக்கிறாங்க, கூட்டின்னு வரதுக்கு ஆளுங்களே.
ஓ, ஒருவேளை உன்னுடைய தந்தையிடத்தை சொல்ல போயிருக்கலாம்.
ஆமாங்க. ஆமா, நீங்க யாரு? நான் உங்களுக்கு இதுவரை பார்த்ததே இல்லையே.
இதே நாட்டை சேர்ந்தவன் தான், உங்க அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவன்.
என்னுடைய மேல வேலை செய்றீங்களா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
ஆமாங்க. ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன் நாகப்பன்.
அப்படியா?
அவருடைய மகன் என்னுடைய பேர் கதிரவன்.
ஆஹா.
எப்படியோ என்னோட உங்களோட உயிரை நான் காப்பாத்திட்டேன். வாங்க, உங்க தந்தை எடுத்து சொல்லி விட்டுட்டு போறேன், வாங்க.
என்னங்க, என்னுடைய தந்தையை நான் மலர்வனம் போறேன்னு சொல்லி தான் நான் வந்திருக்கிறேன்.
என்ன? சரி.
அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இருந்தாலும் என்னுடைய உயிரை நீங்க என்னுடைய உயிரை காப்பாத்துறீங்களே, அதுக்கு முதல்ல உங்களுக்கு கோடான கோடி நன்றிங்க.
ஆமா, நன்றி வேணாமா, உங்க உயிரை காப்பாத்தி தான் என்னுடைய வேலையே.
ஏங்க வாழை மூடுங்க.
என்ன?
ஏழைக்குனா ஒரு உயிர், பணக்காரனுக்குனா ஒரு உயிர் கிடையாது. கடவுளை கொடுத்த உயிருக்கு பிறகு எனக்கு ரெண்டாவது இடத்துல நீங்க தான் உயிர் கொடுத்துருக்கீங்க. இந்த இடத்துல எனக்கு நீங்க தாங்க கடவுள்.
ஓ அப்படியா?
அதனால ரொம்ப நன்றிங்க.
சரி, நல்லது நல்லது நல்லதும்மா.
ஆ, என்னங்க வாங்க போலாம் வாங்க போலான்னு கூப்பிடுறீங்க?
வாங்க போலாம். நீங்க ஒரு நாட்டு இளவரசிங்க, தன்னந்தனிமா ரொம்ப நேரம் நின்று பேசினா நாலு பேர் பார்த்தாங்கன்னா நாலு விதமா பேசுவாங்க. எதுக்கு வராத வம்பு நமக்கு?
எங்க வீட்டுலாம் இருந்தாக்க யாரும் எதுவும் பேச மாட்டாங்க.
உங்களை பேச மாட்டேன், நீங்க நாட்டு இளவரசி, என்ன பேசுவாங்கல்ல?
ஆ, அதுக்காக நீங்க பயப்படுறீங்க.
ஆமா.
நீங்க பயப்படுறது நான் இருக்கிறேன்.
ஓ,
என்னங்க இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், அதை கேளுங்க.
என்ன?
சின்ன சிறு வயதுல இருந்து நான் எந்த ஒரு ஆணவரையும் நான் பார்த்தது கிடையாது. என்ன அவ்வளோ அதிர்ச்சி ஆயிட்டேன்?
இல்லை, யாருமே பார்த்தது இல்லைன்னு. உங்க அப்பா இருக்கிறாரு, உங்க வேலைக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க உங்க அரண்மனையில்.
அவங்கெல்லாம் வேறங்க. அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இவங்கெல்லாம் அண்ணன் தம்பிலாம் வேற.
ஓ சரி சரி சரி.
கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா?
ம் ம்
சின்ன சிறு வயதுல இருந்து எந்த ஒரு ஆண்வரையும் நான் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
எந்த ஒரு ஆணவரோட நான் பேசுனதும் கிடையாது.
ஓஹோ,
எந்த ஒரு ஆணவர் கை என் மேல பட்டதும் கிடையாது.
பட்டது.
அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல நான் பார்த்தது நான் உங்களை தான், பேசுனதும் உங்க கூட தான்.
ம்,
முதல் முதல்ல உங்க கை தான் என் மேல பட்டு இருக்குது.
அப்படியா?
ஆமா.
ஓஹோ, சரிம்மா. அதுக்கப்புறம்?
அதனால அதனால என்ன நீங்க தான் திருமணம் செஞ்சுக்கணும்.
ம், அதனால நீங்க யாரு? என் நாட்டு இளவரசி. நான் யார்? ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். உனக்கு எனக்கு ஏடு வைத்தா கூட எட்டாதுமா. போயிட்டு வாங்க.
என்னங்க நில்லுங்க.
என்ன?
இது ஆரம்பத்துல என்ன நீங்க தொட்டு தூக்குறீங்க பாத்தியா? அப்ப இருந்துக்கணும், இவங்க யாரா இருக்கு எவரா இருக்கு, ஏன் இவங்களை நம்ம தொடணும், எப்படி எப்படி இருந்தோம்னு நினைச்சு பாத்துக்கணுங்க.
அம்மா, ஆபத்துல யாரா இருந்தாலும் காப்பாத்துவாங்கம்மா.
நான் இல்லைன்னு சொல்லுங்க. ஆபத்துல இருக்கும்போது யாராவது காப்பாத்தி தான் ஆகணும்.
ஆமா
நான் நீரோடையில வீழ்ந்து கிடக்கும் போது என்னுடைய ஆடைகள் எப்படி எப்படி இருந்தோ என்னை நீங்க எங்கெங்க தொட்டு தூக்குனீங்களோ அதனால என்னை நீங்க தாங்க திருமணம் செஞ்சுக்கணும்.
ஆமா, உங்க அழகெல்லாம் ரசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூக்குவாங்களா?
இதெல்லாம் தப்புமா, போயிட்டு வாங்க.
வாயை மூடுங்க. இந்த ஆம்பளை பத்தி எங்களுக்கு தெரியும்.
நீங்க ஒத்துரு, உங்க அப்பா ஒத்துக்குவாரா?
என்னுடைய அரண்மனையில வேலை செய்யறீங்க, என்னுடைய தந்தையா கூடவே இருக்கிறேன்னு என்னுடைய தந்தையை பத்தி புரிஞ்சுக்கிட்டு நீங்க இவ்வளவுதானா?
என்ன
என்னுடைய தந்தை நான் எதை கேட்டாலும் எனக்கு தடை இல்லாமல் செய்வார்.
என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு பணக்கார குடும்பம், இதெல்லாம் சரிப்பட்டு வர்றது.
நில்லுங்க.
போயிட்டு வாங்க.
காதலுக்கு ஏழை பணக்கார பணம் அதெல்லாம் இதுவே கிடையாது. மனசு மனசு காதல்.
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இது சரிப்பட்டு வர்றது, ஆளை விட்டுடுங்க, போயிட்டு.
என்னங்க நில்லுங்க.
என்ன
என்னை கண்டி நீங்க இந்த இடத்த காதலிகளுக்கு நான் உங்களை நான் திருமணம் செய்ய சொல்லணும்னு வச்சுக்க, மறுபடியும் இந்த நீரோட்டில் விழுந்து என் உயிரை நான் விட்டுடுவேன் நான்.
இப்போ காதலிக்கலைன்னா மறுபடியும் நீரோட்டில் விழுந்துருவீங்க.
ஆமாங்க, வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தான்.
முடிவே எடுத்துட்டீங்க.
முடிவே எடுத்துட்டு நான் இதுதான் என்னுடைய வாழ்க்கையே.
சரிம்மா, எப்போது எனக்காக உயிரை விடவும் துணிந்து விட்டீர்களோ உங்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசி, எந்த ஒரு இன்ப துன்பம் எது வந்த போதிலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
ம். சத்தியத்தை வாங்கிடுறீங்க ஊருக்கு முன்ன.
ஆமா,
இந்நேரம் வேணாம் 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 அண்ணே.
இருந்தாலும் இளவரசி, அப்புறம் காதலிச்சு ஏமாத்தி விட்டுட்டீங்கன்னா தாடி வச்சு நான் சுத்த முடியும்
ஆள் உசாரா தான் இருக்கிற போல இருக்குது. என்னங்க, எந்த ஒரு இன்பத்துன்பம் வந்தாலும் சரி, நான் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேங்க.
என்ன? அப்படியா?
ஆமாங்க.
ஆஹா, உன்னை பார்க்கும் போது எங்குமில்லாத ஆனந்தம் ஏற்படுத்துகிறது.
அப்படியா?
உன்னை பார்க்கும் மனசு எப்படி திரும்புகிறது?
எப்படி இருக்குங்க?
சோலை மலர் வண்டே சொற்க வைக்கும் பூச்செண்டு, கொடி இடையாய் குலமகளின் குலவழியால் மங்கையர் குலத்திற்கே அழகினியாய், கண்ணே கனியமுதே தேனே திணை மாவே தித்திக்கும் முத்தமிழே, என் சொத்தே எவருக்கு கிடைக்காது என் முத்து.
ஆ ஆ ஆ. கனியமதே தினி மாவே முத்தமிழே முத்தே.
உன்னுடைய அழகை வர்ணிக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு மலைக்கடல் போல் தாவி வருகிறது, தாமரை மலர் போல் மலர்கிறது.
வர்ணிக்கும் முதல்ல ஆ ஆ.
நாயகி நீ என்றால் நாயகன் நான் அல்லவோ?
நான் என்றால் அப்படியா?
எனக்காக உணவடைத்த அந்த இறைவனுக்கு நன்றி, ஈன்றெடுத்த உன் தாய்க்கும் நன்றி, இனிய உன் தந்தைக்கும் நன்றி, காலத்தால் கவி பேச வைத்த உன்னுடைய குருவுக்கு நன்றி.
அந்த இறைவனுக்கு நன்றி, என்னுடைய தாய்க்கும் நன்றி, என்னுடைய தந்தைக்கும் நன்றி, என்னுடைய குருவுக்கும் நன்றி.
இந்த அழகில நான் மிஞ்சி என்னுடைய இதயத்தை எவனுக்கு பறி கொடுத்து விட்டேன்.
மிஞ்சி எப்படிங்க?